கலியுகத்தின் தாக்கத்தால் அறநெறி உண்மை தூய்மை பொறுமை கருணை ஆயுள் காலம் உடல் வலிமை ஞாபக சக்தி ஆகிய அனைத்தும் மனிதர்களிடையே நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வரும் ரெண்டு கலியுகத்தில் பொருட்செல்வம் மட்டுமே ஒரு மனிதனின் மதிப்பை அளவிடும் மற்றபடி ஒருவனின் முறையான பழக்க வழக்கங்கள் மற்றும் நல்ல பண்புகள் அடிப்படையில் அவன் மதிப்பிடப்படுவதில்லை மேலும் சட்டமும் நீதியும் ஒருவனின் அதிகாரத்தின் அடிப்படையிலேயே செயல்படும் மூன்று ஆண்களும் பெண்களும் வெறும் காமத்திற்காக மட்டுமே தொடர்பு கொண்டிருப்பார்கள் தொழில் துறைகளில் வெற்றி என்பது லஞ்சமும் சூழ்ச்சியும் நிறைந்திருக்கும் நாலு ஒருவனின் புற தோற்றத்தை மட்டுமே அடிப்படையாக கொண்டு அவனை பண்டிதர் என்று மக்கள் நம்புவார்கள் கண்களால் காணும் வித்தைகளுக்கு மயங்கி தவறான போலி குருக்களை நம்பி வழிதவறிச் செல்வார்கள் வெறும் வாய் வார்த்தைகளில் சாலங்கள் செய்பவர் கற்றுணர்ந்த பண்டிதராக போற்றப்படுவர் ஐந்து கலியுகத்தின் பிடியில் சிக்கியிருக்கும் சிலர் பொருட்செல்வம் அதாவது பணம் இல்லாதவனை தீண்டத்தகாதவனைப் போல் கருதி வெறுத்து ஒதுக்குவார்கள் குளிப்பதாலும் அலங்காரம் செய்து கொள்வதாலும் மட்டுமே ஒருவன் சுத்தமடைந்து விட்டான் என எண்ணிக்கொள்வான் ஆறு அலங்காரம் செய்தவனெல்லாம் அழகானவன் என்றறியப்படுவான் முரட்டுத்தனமான பேச்சு உண்மை என்று எளிதில் நம்பப்படும் வயிற்றை நிரப்புவது மட்டுமே வாழ்க்கையின் குறிக்கோளாக அமையும் பல மதங்கள் ஆட்களை சேர்த்து கொள்வதையும் பெருக்கிக் கொள்வதையும் மட்டுமே லட்சியமாக கொண்டிருக்கும் ஏழு உலகத்தில் ஊழல் நிறைந்த அரசியல்வாதிகள் நிறைந்து விடுவர் தன் சமூக இடையே தன்னை பலமானவன் என்று காட்டிக்கொள்பவன் அரசாலும் அதிகாரத்தை பெற்றுவிடுவான் எட்டு ஊழல் நிறைந்த அரசாங்கத்தால் நியாயமற்ற கொடுமையான வரிகள் மக்கள் மீது வசூலிக்கப்படும் இதனால் மக்கள் உண்ண உணவின்றி இலை வேர் விதை போன்றவற்றை உண்ணத் தொடங்குவார்கள் அரசின் அலட்சிய போக்கினால் கடுமையான பருவநிலை மாற்றத்திற்கு ஆளாகி துன்பமிகு வாழ்க்கையில் சிக்கிக்கொள்வார்கள் ஒன்பது கடுங்குளிர் புயல் கடும் வெப்பம் கனமழை உறைபனி வெள்ளம் போன்ற பல இயற்கை பேரிடர்களில் சிக்கி மக்கள் தவிப்பார்கள் இதனால் பசி தாகம் நோய் பயம் சச்சரவு போன்ற சிக்கிக் சிக்கிக்கொள்வார்கள் பத்து கலியுகத்தின் கொடுமை அதிகரிக்கையில் மனிதர்களின் சராசரி ஆயுள் காலம் ஐம்பது ஆண்டுகளாக குறையும் பதினொன்று தன்னை பெற்று வளர்த்த பெற்றோர்களை இறுதி காலத்தில் கவனித்து கொள்ளும் தர்மத்தை பிள்ளைகள் மறப்பர் பன்னெண்டு பொருளுக்காக மனிதன் இன்னொரு மனிதனிடம் வெறுப்பு பொறாமை போன்ற உணர்ச்சிகளை வளர்த்து கொள்வான் நட்பு என்ற உரிய பண்பை போற்றாமல் தன் சுற்றத்தாரையும் உறவினரையும் கூட கொள்ளத் துணிவான் பதிமூணு வெறும் பகட்டுக்காகவும் புகழுக்காகவும் மட்டுமே தானம் அளிப்பார்கள் தற்பெருமைக்காக மட்டுமே நோன்பு இருப்பார்கள் தர்மத்தை பற்றிய அறிவாற்றல் இல்லாதவர்கள் மதங்களை உருவாக்கி மக்களை கவர்ந்து தவறான அதர்ம பாதைக்கு இழுத்துச் செல்வார்கள் பதினாலு தனக்கு இனி பயன்பட மாட்டான் என்ற பட்சத்தில் தனக்கு இத்தனை காலமாக உழைத்து தந்த தொழிலாளிகளை முதலாளி கைவிடுவான் இத்தனை காலம் பால் கொடுத்த பசு பால் கொடுப்பது குறைந்துவிட்டால் அப்பசுக்களும் கொல்லப்படும் நன்றிக்கடன் மறக்கப்படும் பதினஞ்சு நகரங்களில் கொள்ளையர்கள் அதிகரிப்பர் வேதங்கள் கயவர்களால் தங்கள் சுயநல கோட்பாடுகளை பரப்ப பொய்யான முறையில் மொழிபெயர்க்கப்படும் அரசியல்வாதிகள் மக்களை மெல்ல மெல்ல பலவிதமாக கொடுமை செய்வார்கள் போலி ஆச்சாரியர்கள் தோன்றி பக்தர்களை போயாகப்படுத்தி தங்கள் வயிற்றுக்களையும் காமத்தையும் பூர்த்தி செய்து கொள்வார்கள் இது கலியுகத்தில் நடக்கும் நடந்து கொண்டும் இருக்கிறது இந்த பதிவு பூலாங்குறிச்சி பெருமாக்கிய கரை கரையில் உள்ள மூன்று கரை பங்காளிகளுக்கு சமர்ப்பணம் இந்த பதிவு வருடம் ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு